பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கீழடி எனும் வரலாற்று தொல்நகரத்தை கண்டறிய நடத்தப்பட்ட ஆய்வுடைய அறிக்கையை திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்திய தொல்லியல் துறைக்கு சமர்ப்பித்தார்.
ஏஎஸ்ஐ
ஆனால் ஒன்றிய தொல்லியல் துறை அந்த ஆய்வறிக்கையை வெளியிடவே இல்லை. நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட போது விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு தொல்லியல் துறையால் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது வரைக்கும் அறிக்கை வெளியிடப்படவில்லை. 27ஆம் தேதி நாடாளுமன்ற உறுதிமொழி குழு கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் கீழடி அறிக்கையில் திருத்தம் தேவை என ஒன்றிய தொல்லியல் துறை அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அறிக்கையை இப்போது திருப்பி அனுப்பியிருக்கிறது. அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம், ஒரு முடிவுக்கு வருவதற்கு இந்த மாதிரி அளவு சாம்பிள் சைஸ் வந்து too less to come to a conclusion, மிக குறைவான மாதிரி அளவு இருக்கிறது, இதை வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை.
13,000 சாம்பிள் சார்.
காலக்கெடுவுக்கு போதுமான நாமன்கல்ச்சர் பெயரிடல் தேவை. கிமு 8ஆம் நூற்றாண்டு மாதிரிகளுக்கு கூடுதல் ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் தேவை அப்படிங்கிறதான் அவர்களுடைய பாயிண்ட்டுகள். ஏஎம்எஸ் சோதனைக்காக பீட்டா அனலிட்டிக்ஸ்க்கு அனுப்பப்பட்ட 23 மாதிரிகள், அது அவற்றில் வந்து கிமு 8லிருந்து கிமு 5 வரை இருக்கலாம் அப்படிங்கிறதான் அந்த ஆய்வுடைய முடிவு.
இருக்கலாம் கார்பன் டேட்டிங்
இந்த 23 மாதிரிகளுடைய அளவு மிக குறைவு என்று கருதப்படுவதால் ஏஎஸ்ஐ மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ கூடுதல் மாதிரிகளுக்கான ஸ்ட்ராட்டிகிராஃபியை கேட்கிறது. இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் கவுண்டமணி கல்லை தூக்கி இலையில வச்சுட்டு சோத்துல கல்லும் வரல, அது மாதிரியான காரணங்களாகத்தான் இருக்கு. அகழ்வாய்வு செய்ததுடைய லேயர் நம்பர்களை ஒப்பிடுவதற்கு சொல்லுங்கள், அது இருந்தால் தான் நாங்கள் ஒத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறார்கள். இப்போது ஹேமசாகர் நாயக்கர் தான் வந்து கரண்ட் டைரக்டர் ஆஃப் ஏஎஸ்ஐ. அவர் இந்த ஆய்வறிக்கையை திருத்தி ரீரைட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு கேட்கிறார். அதாவது 980 பக்கங்களுக்கு மேலான எவிடன்ஸ் அண்ட் டேட்டா கொண்ட ஒரு ஆய்வறிக்கையை திருத்தி, இந்த கல்லூரியில் வந்து ரிப்போர்ட் வச்சா திருத்தி அனுப்புங்க அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி திருத்தி அனுப்ப சொல்லுவது என்பது நேரடியாக இது ஒரு சவால், உங்களை இழிவுபடுத்துவதற்காக செய்வதுதான், சீண்டும் வேலை.
சீன்றாங்க. கீழடியை கேவலப்படுத்துறாங்க.
ஒரு ஆய்வாளருடைய முடிவுகள் மீது நீங்க என்ன மாதிரியான மதிப்புரையோ விமர்சனமோ செய்யலாம், அது வேறு. ஆனால் திருத்தி எழுதி கொண்டு வா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப்பான பிஹேவியர். ரெண்டாவது, எங்களிடம்தான் அதிகாரம் இருக்கிறது, நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியுங்கிறதான் அவர்கள் காட்ட விரும்புகிறார்கள். எனக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, அயோத்தியில் ராமர் கோயில் மீதான ஏஎஸ்ஐயுடைய ஆய்வுத்தாளில் எத்தனை சாம்பிள் டெஸ்டிங் தந்தார்கள்.
ம்
ஏஎம்எஸ் டெஸ்டிங் ஏதாவது ஒன்றாவது செய்யப்பட்டதா?
ம் ம் ம்
எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த வந்து கோர்ட்டு வரைக்கும் போச்சு.
ம்
இது வந்து ஒரு அகழ்வாய்வு முடி, அது இந்திய நாட்டையே துண்டாடக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் கூட கோர்ட்டில் இது தொடர்பாக விவாதம் நடந்த போது கூட இவர்கள் இன்றைக்கு கேட்கக்கூடிய எதையுமே அன்றைக்கு கேட்கவில்லை. இடிச்சிட்டு இப்ப கோயிலும் கட்டி பகுமானமா நடத்திட்டு வராங்கன்னு
கடைசி வரைக்கும் ராமர் அங்கே தான் பிறந்தாருன்னு இவங்க வந்து ஏஎஸ்சி சொல்லவே இல்லை.
திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனும் அதற்கு பிறகு ஊடகங்களில் பேட்டியெல்லாம் அளித்திருக்கிறார். இந்த வரிசை முறையை மேலும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த கருத்து, நீங்கள்னு அவர் சொல்லுவது ஏஎஸ்ஐ, இந்த தளத்துடைய அகழ்வாராய்ச்சியாளருடைய ரேஷனலான முடிவுகளுக்கு கண்டுபிடிப்புகளுக்கு எதிரானது.
ஏஎஸ்ஐ. ம்
ஒருத்தன் மெனக்கெட்டு இதையெல்லாம் ஆய்வு செய்கிற ஆராய்ச்சியாளருடைய முடிவுகளுக்கு நேர் எதிராக நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் இருக்குன்னு திருப்பி அடிச்சிட்டார். அதாவது இவர்கள் ஏதோ கேட்கிறார்கள், நாம வந்து அவர்கள் கேட்கும்படி வரிசை கிரமத்தையாவது மாத்தி ரெண்டாவது முறை அனுப்புவோங்கிறதெல்லாம் இல்லை.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. ம்
நீ கேட்டு இருக்கக்கூடிய கேள்வி அல்லது நீ திருத்தி அனுப்புவதற்காக சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் யோக்கியமான காரணங்கள் இல்லை.
அபத்தமானவை.
அப்போ இதுதான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை இந்த விஷயத்துல. அதாவது 2016-17 ஆண்டுல அதிமுக ஆட்சியில் மூன்றாம் அகழ்வாய்வுல எதுவும் பெரிதா கிடைக்கல அப்படின்னு ஏஎஸ்ஐ இந்த கடையவே இழுத்து மூடுவதற்கு முயன்றது.
ம்
அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் சென்றுதான் இசைவு பெற்று அந்த அகழ்வாய்வை தொடர ஆரம்பிச்சோம்.
தொடர ஆரம்பிச்சு
மாப்பா பாண்டியராஜன்லாம் அன்னைக்கு இது என்ன செய்யறதுக்கு காத்திருந்தாருங்கிறது.
வெறும் எலும்புகள் தான் வருது, சுடுகாட்டை தோண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு விமர்சனம் வச்சாங்க. தமிழிசை விமர்சனம் வச்சாங்க, நிர்மலா சீதாராமன் விமர்சனம் வச்சாங்க. எல்லா பேருமே இது தேவையில்லை, மூடிட்டு போயிடலாம், சீக்கிரம் மூடுங்கலாம் சொன்னாங்க. பாஜக எவ்வளவு பதட்டமாக நடந்து கொண்டது நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம்.
ஏஎஸ்ஐக்கு பதிலாக பிறகு மாநில தொல்லியல் துறை அதற்கான பொறுப்பை ஏற்றது.
ம்
ஒன்றுமே கிடைக்கவில்லை என்கிற இந்த அங்கலாய்ப்புகளை எல்லாம் உடைத்தெறியும் விதமாக 13,000 சாம்பிள்கள் இதற்கு பிறகு மாநில தொல்லியல் துறையால் எடுக்கப்பட்டது.
எடுக்கப்பட்டது.
இதிலிருந்தே அவர்கள் மூடி மறைக்க முயன்றது எது, உண்மை உள்ளே புதைந்திருப்பது எதுங்கிறது தெளிவா தெரிஞ்சது.
ம்
இப்ப இந்த வைகை நதிக்கரை சைட்டுகளில் 293 அகழ்வாய்வு இடங்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டு ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கிறது.
ஃபைண்டிங்ஸு
ஆனால் எதுவும் தோண்டி எடுக்கப்படவில்லை.
ஒரே ஒன்று தான் இப்போ எடுத்து கை வச்சிருக்கோம்.
இது வந்து வெறும் வைகைக்கரை மட்டும்தான். பொருணைக்கரை பட்டியல் வந்து இதைவிட மிகப்பெரியது.
ஆயிரக்கணக்கான இடங்கள் ஃபைண்டிங்ஸில் இருக்கு.
இண்டஸ் வேலியில் நடந்ததைப் போல, ஜான் மார்ஷலும் லார்ட் கர்சனும் செய்ததைப் போல மிகப்பெரிய அகழ்வாய்வு செய்வதற்கான தேவை அங்கு இருக்கிறது.
ஸ்கோப்பு,
ஆனால் பாஜக இது தமிழ்நாட்டில் நடக்கிறது, திராவிட நாகரிகம் அதற்குள் இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்கு, ஆனால் வெள்ளக்காரனுக்கு இருந்த துறை ரீதியான ஆர்வம் கூட இவனுக்கு கிடையாது.
ஒரு ஆர்வம், துறை ரீதியான ஆர்வம், அதான்.
இப்ப சமீபத்தில் இந்த துவாரகையை நோண்டுவோம், கடலுக்குள்ள கிருஷ்ணன் ஆட்சி செய்த இடம் இருக்கிறதுன்னெலாம் இவங்கெல்லாம் செஞ்சாங்க இல்லையா?
ம்
ஏஎஸ்ஐ பப்ளிகேஷன் அதற்கு எடுத்து பார்த்தால், அதையும் அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய இந்த ஆய்வறிக்கையும் ஒப்பு வைத்து பார்த்தால் 100ல் 1 பங்கு கூட பெருமதி இல்லாத ஒன்றைத்தான் அவர்கள் வந்து துவாரகைக்கு இது பண்ணாங்க. வெறும் 8 பக்கங்க, 8 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையை துவாரகைக்காக அவர்கள் எடுத்து வைத்தார்.
அதான் ஆமாம், அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆங்கர்ஸ் கிடைக்குது, இது 15ஆம் நூற்றாண்டு ஆங்கர்ஸு, ஸோ இங்கே நகரம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அது ஆமான்னு ஏற்றுக்கிட்டு அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
அவர் வட இந்தியர்கள் அளித்த அந்த அறிக்கையிலேயே அந்த ஆங்கர்கள் 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 15ஆம் நூற்றாண்டுக்குள் அராபிய கடலோடிகளுடைய கப்பல்களிலிருந்து விழுந்தவை.
ஓ, அவங்க வந்து விட்டுட்டு போனது.
அது வந்து இவர்கள் சொல்வதை போல கிருஷ்ணருடைய ஆயுதங்கள்லாம் இல்லை. இந்தந்த சைஸ்ல ஆயுதம் ஒரு மனிதனுக்கு எந்த சைஸ்ல வச்சுக்க முடியும்?
ம்
நங்கூரத்தை எடுத்து வச்சுட்டு இதை வந்து கதை கட்டிட்டு இருக்கீங்கிறதான் அந்த ரிப்போர்ட்டுடைய இறுதி.
ம்
ஸோ இதன் மூலமாக தெரிய வருவது, நீங்க இந்தியாவுடைய ஏஎஸ்ஐ வழியாக மூலமாக கீழடியை பற்றி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதான் பாஜக இதில் சொல்லக்கூடிய செய்தி. இதற்கு ஒரே வழி சர்வதேச அமைப்புகள் வழியாக கீழடியை உலகமயமாக்குவது அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா இப்ப கடைசியாக கண்டறியப்பட்ட விஷயங்கள் எல்லாம், அது சொல்லக்கூடிய காலங்கள் எல்லாம் உலக மானுட வரலாற்றுக்கே மிக முக்கியமான.
இரும்பின் காலம்லாம் வந்து பெரிய ஒரு செய்தி இல்லையா?
அப்போ தமிழ்நாடு அரசு முன்முயற்சி எடுத்து இவர்கள் வந்து தமிழர்கள் தோண்டி எடுத்தால் அவர்கள் வந்து பக்கச்சார்போடு செயல்படுகிறார்கள்ங்கிற வாதத்தை எல்லாம் இவர்கள் இங்க இருக்கக்கூடிய நூலிபான்கள்லாம் வைக்கிறாங்களே.
முன்
உலகளாவிய ஆய்வறிஞர்களை, வெளிநாட்டு ஆய்வறிஞர்களை வைத்து
ம் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலிருந்து வரவழைத்து
வைத்து இதை செய்தால் ஒழிய இவர்களுடைய முயற்சியை, இவர்கள் இதை தடுத்து நிறுத்துவதற்கான இவர்களுடைய முயற்சியை நாம் தடுத்து நிறுத்த முடியாதுங்கிற சூழலுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அதான் நடைமுறை தீர்வா தெரியுது. திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கும் இந்த விஷயத்தில் ஒரு மாநில அரசுடைய லிமிடேஷன்ஸ் எல்லாம் தெரியும். இவர்கள் என்ன நோக்கத்தில் அதை தடுக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் தெரியும்.
தெரியும். ஏங்க கண்டுபிடிச்சி சொல்றாரு வெளிப்படையாக வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நாகரிகம் இருந்திருக்குங்கிற ஒரு செய்தியை சொன்ன காரணத்துக்காக அவர் தூக்கி அஸ்ஸாமுக்கு தூக்கி போட்டாங்க. அன்னைக்கு இதே ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில இருந்து அவர் வந்து அவர் கண்டுபிடிச்சி சொல்லிட்டாருங்கிறதுக்காக அவரை தூக்கி அசாமில் தூக்கி அடிச்சாங்க.
இந்த அகழ்வாய்வுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. இந்த நதிக்கரை நாகரிகத்தில் இருக்கிற தனியார் இடங்களில் இருக்கும், கட்டிடங்கள் கட்டப்பட்ட இடங்களுக்கு கீழே இருக்கும்.
ம்
இதற்கெல்லாம் மிகப்பெரிய பட்ஜெட் ஆகும்
இப்போ அழகன்குளம்லாம் வந்து வைகை நதி போய் சேர்ற இடம், ரொம்ப முக்கியமான சைட்டு. ஆனால் முழுக்க முழுக்க அது ஒரு ஊராக இருக்குது, எதையுமே தொட முடியாத சுச்சுவேஷன் இருக்குது.
மாறி இருக்கு.
அப்படி தொடுவதாக இருந்தால் அவருக்கு உரிய பங்கை கொடுத்து அவங்களுக்கு மாற்று இடத்தை ஏற்படுத்தி கொடுத்து இங்கே கிடைக்கக்கூடிய எல்லா வசதிகளும் அங்கே கிடைக்கிற மாதிரி செஞ்சாதான் அங்கே ஆய்வுக்குள்ளே போக முடியும்.
நீங்க இண்டஸ் வேலியே எடுத்துக்கிட்டாலும் கூட அன்றைக்கு ரயில் பாதை அமைப்பதற்காக போன இடத்தில் தான் அந்த நகரத்தை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
போன அதான்
அதற்கும் அன்றைக்கு பிரிட்டிஷ் காலத்திலே இங்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கக்கூடியவங்க கூட அதற்கு நிதி ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்கு பிறகு 1904 தனி சட்டமே இயற்றி யூகே பார்லிமெண்டில் விதம் விதமாக பட்ஜெட் ஒப்புதல் பெற்றுதான் கிட்டத்தட்ட 1400 அகழாய்வு களங்களை அவர்கள் வந்து கண்டறிய முடிந்தது.
ம் கண்டறிஞ்சு ம்
அடிப்படையில் என்னன்னா, சிந்து சமவெளி ஆய்வுகள் தான் சுதந்திர இந்தியாவில் இந்துத்துவ அரசியலை உடைக்கக்கூடிய ஆயுதமாக சூத்திரர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்தது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து எதற்கு அதை விட்டோம்? ஒருவேளை சிந்து சமவெளி ஆய்வு நடந்த காலம் வந்து இன்னொரு 40 ஆண்டுகள் கழித்து சுதந்திர இந்தியாவாக இருந்தால் அதை நோண்டாமலே விட்டிருப்போம்.
விட்டுருப்பாங்க.
இன்னும் சொல்ல போனால் அது பாகிஸ்தானோடு போயிருக்கும்.
இல்லை, ஒரு வரலாற்று செய்திங்க. சிந்து சமவெளி ஆய்வு அறிக்கை 1924 வந்த உடனே ஆரம்பிச்சு 25 RSS ஆரம்பிச்சிட்டாங்க.
RSS ஆரம்பிச்சுட்டேன்.
ஏன்னா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் இவங்க கிடையாது, இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் கிடையாதுன்னு சொல்லி அந்த ஜான் மார்ஷலுடைய அறிக்கையில் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பார்ப்பனர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக உடனடியாக வந்து அவங்க அவ்வளோ தெளிவாக இன்டெலெக்சுவலாக அந்த ஒரு RSS அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க.
இதே போன்ற இன்னொன்றை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இதையே ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழையாக அவர்கள் கருதுகிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் என்பது இந்து நாகரிகம், இந்துத்துவ நாகரிகம், வேதகால நாகரிகம் என்று அதற்கு முன்பெல்லாம் இந்தியா முழுக்க வேதகால நாகரிகம் தான் இருந்ததுன்னு உலகம் முழுக்க சொல்லிக்கொண்டு வந்தவர்களுக்கு வேதத்தின் சுவடே இல்லாமல், அதுவும் அவர்கள் வந்த அந்த பாதையிலேயே இருக்கக்கூடிய இடங்களில் எந்த கடவுளர் சிலைகளும் இல்லாமல் ஒரு நாகரிகம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமாக வெளிவந்தவுடன் அதற்கு இப்ப வரைக்கும் சொந்தம் கொண்டாடுவதற்கு என்னென்னமோ வழிகளை தேடுறாங்க.
ம் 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 ஏன் முரளி மனோகர் ஜோஷி அவருடைய காலத்தில் வந்து அந்த மாடு காளை மாட்டு சின்னத்தை வந்து குதிரைன்னு ட்ரை பண்ணாங்க.
குதிரைன்ட்டாங்க.
அன்றைக்கு திமுக திக முதல்ல காலத்தில் கடுமையாக விமர்சனம் செய்து பின்வாங்க வைத்தது. இல்லாட்டினா அதே அன்னைக்கு மாற்ற ட்ரை பண்ணியிருப்பாங்க.
அதே போன்ற இன்னொன்று தமிழ் நிலத்தில் ஒன்று கிடைக்கிறது என்றால் அது அவர்களுக்கு தரக்கூடிய அச்சம், முதுகுத்தண்டில் சில்லிடக்கூடிய ஒரு விவகாரம் தான் அது.
எவ்வளோ தோண்டியும் சாமி சிலை கிடைக்கல.
கிடைக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
ம்
அவனுக்கு தான் மொகஞ்சதாரோ அரப்பாலேயே கிடைக்கலையே, இங்க எப்படி கிடைக்கும்?
கிடைக்கலையே, கிடைக்கணும்.
வந்த வழியிலேயே கிடைக்காதது அதே காலகட்டத்தில் தென்கோடி மாநிலத்தில் எப்படி கிடைக்கும்? அது கிடைக்காதுன்னு அவர்களுக்கு தெரிந்ததால தான் புதையல் புதையலாகவே இருக்கட்டும், அதை மீண்டும் மூடி வைங்க, புதைச்சு முடிச்சிருங்கன்னு அவங்க சொல்வதற்கான காரணம் அதுதான்.
ம் மூடி வைங்க, ம்
இன்னொன்னு, இங்க வந்து சங்க காலம் வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சங்கிகள் அது வரைக்கும் அவங்க பிரச்சனை பண்ண மாட்டாங்க. ஏன்னா சங்ககால பாடல்களிலும் கூட அங்கங்கே இவர்களுடைய வைதிக தெய்வங்கள் பற்றிய குறிப்புகள், பக்தி சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறதுனால அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள.
ம் ம்
அந்த சங்க காலத்துக்கு முந்தைய காலத்துக்கு போறதுன்னா அது இவர்களுக்கு பிரச்சனை. அங்கு முன்னே போக போக இன்னும் பழமையாக தோண்ட தோண்ட இவர்களுக்கு சிக்கலை உண்டாக்கும்.
ம் ம் எம்மதமும் சம்மதம் இல்லைங்கிற ஒரு தமிழன் திராவிட நிலப்பரப்பில் வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தி வருதுங்கும்போது இவங்களுக்கு அச்சம் ஊட்டுது.
அதுவும் இல்லாமல் பாடல்களில் கிடைப்பதாவது புலவர்கள் என்றவர்கள் அந்த காலகட்டத்தில் படித்த எலைட்டுகளாக இருப்பார்கள்.
ஆமாம்,
அவர்களுடைய லைஃபு, அரச குலம் அதெல்லாம் வேறு. ஆனால் இது தோண்டப்படுவது என்பது சாதாரண மக்கள் வாழக்கூடிய, எளிய மக்கள் வாழக்கூடிய ஊர்கள்.
எளிய மக்கள்.
இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், அதாவது ஃபேக்டரி, சின்ன சின்ன ஃபேக்டரிகள், உலைக்களங்கள், அதிலெல்லாம் வந்து எந்த கடவுள் சிலையோ இவர்கள் சொல்லக்கூடிய இந்திய நாகரிகம், இந்துத்துவ நாகரிகம் என்று சொல்லுவதற்கான எந்த கூறுமே அதில் கிடைப்பதில்லை.
ஆமாம், ஏங்க கிமு 8ஆம் நூற்றாண்டு அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தங்க பித்தானை வந்து செஞ்சுருக்கேன் ஒருத்தன். தங்கத்தில் பித்தான் செஞ்சு சட்டையில் பட்டன் வச்சு போடுற அளவுக்கு ஒரு நாகரிகம் இருந்திருக்குன்னா அந்த நாகரிகம் எப்படிப்பட்ட நாகரிகமாக இருந்திருக்குன்னு தானே கேள்வி.
சாதாரண குடிமக்களின் வாழ்க்கை பற்றிய ஆதாரங்களில் ஆரிய வைதிக தொடர்பற்ற ஒரு நாகரிகம் இருந்தது என்பது அவர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டுமான பிரச்சனை கிடையாது.
ம்
ஏனென்றால் சிந்து சமவெளி மாந்தர்கள், நாகர்கள், தஸ்யூக்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த திராவிடர்கள் என்பதை மறைப்பதற்கு கூட அவங்க ஒரு லாஜிக் சொன்னாங்கன்னா, வட இந்தியாவில் மிகப்பெரிய மக்கள் தொகை இருக்கிறது, அதை தங்களை தாங்களே வந்து வந்தேரிகள்னு ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்குன்னா அவங்களாவது சப்போர்ட்டுக்கு வருவாங்க.
ம் ம்
ஆனால் தென்கோடி மாநிலமான தமிழ்நாட்டில் இது திராவிடர்கள் தான், இது திராவிட நாகரிகம் தான், இது ஆரிய தொடர்பற்ற வைதிக தொடர்பற்ற நாகரிகம் தாங்கிறது நீங்க வந்து ஆய்வு செஞ்செல்லாம் நிரூபிக்க தேவையில்லை.
தேவையில்லை.
அது வந்து வெள்ளிடை மறை. அது
ஆளை மேலே இங்கேயும் பார்த்தாலே தெரியாதா?
அப்போ இதுதான் இவர்களுக்கான பிரச்சனையாக இருக்கிறது. இதை மூடி மறைப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்வார்கள். ஆனால் இங்கு தமிழ்நாட்டில் இந்த விவகாரம் நடந்து 4 நாட்கள் ஆகுதுன்னா இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் சேருகிறது, இது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது?
இல்லை, இது வந்து ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, உணர்வு ரீதியான பிரச்சனை. வெறும் உணவுக்கான பிரச்சனை மட்டுமே தான் நம்ம முதன்மையான பிரச்சனையை பார்க்க முடியாது. அதை விட முக்கியம் வந்து இருத்தல், நம்மளுடைய அடையாளம். இது அடையாள அழிப்பு முயற்சியில் ஒன்றிய அரசு ஈடுபடுது. இங்கே இருக்கக்கூடிய தென்னாட்டு மக்களை அவர்கள் வந்து அவர்களுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணுவதற்கான ஒரு ஒரு நிலைப்பாடு தான் இது. இவர்களுடைய நாகரிகத்தை இங்கே மட்டும் இல்லை, கிருஷ்ணா நதியாக இருக்கட்டும், கோதாவரியாக இருக்கட்டும், பல்வேறு இப்போ இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு சிந்தனையே வரதில்லை. தோண்டி எடுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அகழாய்வு பணிகளை மேற்கொள்ளணும், இந்த மாதிரி சிந்தனையே கிடையாது. நம்ம மட்டும்தான் வந்து இங்கே மார்க் பண்ணுறோம், வேலை செய்கிறோம், பொருணை நதிக்கு போகிறோம், அங்கே எடுக்கிறோம், வெம்பக்கோட்டைக்கு போகிறோம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு நம்ம போய் எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா நம்மளுடைய இதை வந்து காட்ட வேண்டியது இருக்குது.
இதுல அரசியல் ரீதியா கூட திமுக அரசு எந்த முயற்சியும் செய்வது கிடையாதுங்க. அவங்க என்ன இது கருப்பு சிவப்பு கொடி கீழே கிடக்குது நான் சொல்ல போறாங்க. இதை வந்து பார்ப்பனர்களுக்கு எதிராக கூட எதையும் காட்டக்கூடிய தன்னுணைப்பு கூட இல்லை. அது சாதாரண அகழாராய்ச்சி துறை சார்ந்த ஒரு வேலை மட்டும்தான்.
ஆமாம்.
அது தொடர்பான ஆய்வறிக்கைகள் தான் வந்திருக்கு. அந்த ஆய்வறிக்கையில என்ன இருக்குன்னே வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னா என்ன பிரச்சனை உனக்கு?
ம்
அதுல ஏதாவது உனக்கு நேரடியான ஆபத்து இருக்கிறதா? இங்கு வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல் பண்பாட்டு கலாச்சார கூறுகள் இவை, இங்கு கிடைத்த பொருட்களிலிருந்து அறிய கிடைக்கக்கூடிய தகவல்கள் இதைங்கிற டேட்டா மட்டும்தானே இருக்கு.
ம்
இதுல அரசியல் எங்கிருந்து வருது? உனக்கு தேவையான நீ அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் கிடைக்கவில்லைங்கிற ஒரு காரணத்துக்காகவே ஒரு ஒரு மாநிலத்துடைய மிகப்பெரிய பெருமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மறக்கிறேன்னா உனக்கு நேர் எதிராக ஒண்ணு கிடைச்சதுன்னா நீ என்னென்னலாம் செஞ்சு இது பண்ண பாப்ப?
பண்ணுவோம். அதான் இதில் இது ஒன்றும் இல்லை. கீழடிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு tip of the iceberg தான் சொல்கிறாங்க.
Tip of iceberg.
ஏன்னா கிட்டத்தட்ட 293 இடங்களை வந்து ஆய்வு செய்ய வேணும்னு குறித்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு இடத்த தொட்டதுக்கே இப்படி ஒரு இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னும் அந்த வைகை நதி நாகரிகத்தில் கூடிய 293 இடங்கள்ல 92 இடங்களை ஆய்வு பண்ணால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது? அதுக்கெல்லாம் வந்து அது பயந்து தான் வந்து இப்போயே அதை மூடி மறைப்பதற்கான ஒரு வேலையில் இவங்க ஈடுபடுறாங்கன்னு தான் நம்ம கணக்கு வரணும்.
இங்கு அரசியல் ரீதியாக திமுகவுக்கு இது கெயின் கிடைக்கும், திமுகவுடைய பெருமை இதுன்னு கருதுவதே மிக பிரச்சனையான விஷயம்.
அதான்
இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் பாஜகவை எதிர்க்கிறேன் என்று சொல்லுபவர்கள்
இல்லை, அந்த விஷயத்தில் வந்து மார்க்சிஸ்டுகளுக்கு சரியான நிலைப்பாடு எடுத்தாங்க. கரெக்டாக வந்து அந்த கீழடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து சென்னையில் நிகழ்ச்சி நடத்தி யார் நல்ல கையில் கொடுத்துன்னு சொல்லி இடதுசாரிகள் பல நேரங்களில் தடம் மாறி இது மாதிரியான வரலாற்று ரீதியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய அவர்கள் கூட இந்த கீழடி விவகாரத்தில் வந்து ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டா தான் சொல்ல முடியும்.
இவற்றை பேச வேண்டிய சூழல் இருக்கும்போது இது ஏதோ திமுகவுக்கு மட்டுமான அரசியல் என்பதை போல மற்ற அமைப்புகள், கட்சியினர் அவர்கள்லாம் கடந்து போவது அல்லது இது ஒரு பொருட்டாவே கருதாமல் இருப்பது மிக ஆபத்தான விஷயம். எல்லாரும் பேச வேண்டிய ஒரு மேட்டர்.
குறிப்பாக குடி தேசியம் பேசுகிற வெண்ணையாண்டி வாய் திறக்கிறாங்க, நம்ம வாயில் ஏதோ வச்ச மாதிரியே இருக்காங்க.
ஒருத்தனா வாய் திறக்கிறானா பாரு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.